ஆட்டிசம் வந்து ஒரு நோயா இல்ல குறைபாடா?
ஓகே, ஆட்டிசம் அப்படின்றது ஒரு நோய் இல்லை. அது வந்து ஒரு குழந்தை பிறந்த 2 மாதத்துலேயே அம்மாவை பார்த்து சிரிக்கணும், அம்மா குரலுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
ம்.
அப்பயே கொஞ்சம் லேக் இருக்க தொடங்கும்.
ம்.
ஒரு 6 மாசத்துல பேர் கூப்பிட்டா திரும்பும் குழந்தை, அதுலயுமே வந்து கூப்பிட்டா திரும்ப மாட்டேங்கிறான்.
ம். பூரணமா குணமடைய முடியுமா மேம் ஆட்டிசத்துல இருந்து?
ஒரு டெர்மினாலஜிஸ் இருக்கு, அது பேர் வந்து வர்ச்சுவல் ஆட்டிசம் சொல்லுவாங்க. ஸோ இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம் அப்படின்னா வந்து சாப்பாடு டைம்ல குழந்தைக்கு ஃபோன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்லுவோம்ல, வெளியே கூட்டு போய் கதை சொல்றது, காக்காவை காமிக்கிறது, மாடை கூப்பிடுறது, இது மாதிரி நிறைய வேலைகள் பண்ணாலே பெட்டரா இருக்கும்.
ம். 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 எதுவுமே வராம இருக்கணும் அப்படின்னா பேரண்ட்ஸோட சப்போர்ட்டிங் தான் இங்க முக்கியமா இருக்கு.
எதுவுமே வரக்கூடாது அப்படின்னா நம்ம பழைய Method தான் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
கூட்டு
என்ன Method ma'am? Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமா ஆட்டிசம் பற்றிய நிறைய செய்திகள் வந்து கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஆட்டிசம் பற்றிய விழிப்புணர்வு ரொம்ப தேவையோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்காக இன்னைக்கு ஆட்டிசம் பற்றி நிறைய நம்ம கூட தகவல்கள் பகிர்ந்துக்கிறதுக்காக டாக்டர் நித்யா மேம் வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ ஆட்டிசம் வந்து ஒரு நோயா இல்ல குறைபாடா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது.
ஓகே, ஆட்டிசம் அப்படின்றது ஒரு நோய் இல்லை, அது வந்து ஒரு டிஃப்ரென்ஸ். நான் வந்து அதை நான் குறைபாடுன்னு சொல்ல விரும்பலை, அது வந்து ஒரு டிஃப்ரென்ஸ்.
ம். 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 ம்.
ஆட்டிசம் அப்படின்னு நீங்கள் நெட்டில் டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்து நியூரோ டைவர்ஜென்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். இப்போ நியூரோ டைவர்ஜென்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா வித்தியாசம் தான்.
ம். ம்.
நம்ம இப்போ ஒரு 10 பேர் இருக்கோம் அப்படின்னா, இல்லை 100 பேர் இருக்கோம் அப்படின்னா 100 பேரோட பிரெயின்ல ஒரு 98 பேரோட பிரெயின் ஒரே மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நியர்லி ஒரே வயரிங்ல இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த 2 பேருக்கு மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும், அவ்வளவுதானே தவிர்த்து அது ஒரு குறைபாடா எப்போ அமையும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து லைக் ஸ்பீச் வந்து அஃபெக்டடா இருக்கு, அவங்களால ஒரு சோஷியலா எல்லாருக்கூடையும் எப்படி பழக முடியுது, அதுலலாம் கொஞ்சம் டிஃபெக்ட் இருக்கும்போது மட்டும்தான் அது வந்து ஒரு குறைபாடா அமையும்.
ம். ம்.
ஸோ மைல்டு ஆட்டிசம் இருக்கவங்க எல்லாம் கூட நல்லா தெரப்பி கொடுத்து பெட்டரா ஆயிடுறாங்க.
ம். மரபு வழி சார்ந்ததா மேம்? தலைமுறை தலைமுறையா வருமா அந்த மாதிரி?
ஆமாம். ஸோ இது காசஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
ம்.
அதில் ஜெனட்டிக் ஒன்று இருக்குது, ஜெனட்டிக் மியூட்டேஷன் சொல்கிறாங்க.
ம். ம்.
மோஸ்ட் காமன் ஃபேக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கும் சொல்கிறாங்க. அதை தவிர்த்து வந்து ப்ரீநேட்டலில் மதர் அண்டர்கோ பண்ணுற சில விஷயங்கள் லைக் ஸ்ட்ரெஸ் சொல்கிறாங்க. சில பேர் தைராய்டு இஷ்யூஸ்னால கூட ஆட்டிசம் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க குழந்தைங்களுக்கு.
ம். ம்.
அதை தவிர்த்து அந்த 3 to 5 months of pregnancy டைமில் மதர் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷனால எஃபெக்ட் ஆனால் கூட அந்த குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம் சார். இப்போ மரபு வழியா வருது அப்படின்னா கருவிலேயே கண்டுபிடிக்க முடியுமா மேம்?
ஆமாம் மேம், கண்டுபிடிக்கும்.
ஏன்னா மற்ற பிரச்சனைகளை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்ல, அதுக்கு தனியா டேப்லெட்ஸ் தருவாங்க, ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க.
ஆமாம், 20 மாதத்திலேயே ஸ்கேன்ல பண்ணுவாங்க.
ம்.
அதன் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எடுத்துக்கணும் டெஸ்ட்.
ம்.
இப்போ எனக்கு முதல் குழந்தை அப்படி இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம். ம்.
உங்களோட கைனக் கிட்ட நீங்கள் எது எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, இல்லை எனக்கு டவுட் இருக்குது, என் ஃபேமிலியில் இது மாதிரி யாருக்கோ இருந்திருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பாக கேட்டு செக் பண்ணிக்கலாம்.
ம். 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 பண்ணிக்கலாம். மேம், இப்போ ஆட்டிசம் வர்றதுக்கான அறிகுறிகள் என்ன மேம்?
ஓகே, ஆட்டிசம் அப்படின்றது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ சில பேருக்கு வந்து லைக் நான் சொன்ன மாதிரி ஜெனட்டிக்காக இருக்குது, ப்ரீநேட்டலாக இருக்குது அப்படின்னா அது ஃபர்ஸ்ட்லேருந்தே இருக்கும் அந்த குழந்தைக்கு.
ம். ம். ம்.
அது வந்து புதுசாக வரப்போகிறது இல்லை.
ம்.
அப்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அதோட சிம்டம்ஸ் தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ ஒரு 2 மாதத்துலேயே குழந்தை ஐ கான்டாக்ட் பார்க்கணும், அம்மாவை பார்த்து சிரிக்கணும்.
ம்.
குழந்தை பிறந்த 2 மாதத்துலேயே அம்மாவை பார்த்து சிரிக்கணும், அம்மா குரலுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
ம்.
அப்பயே கொஞ்சம் லேக் இருக்க தொடங்கும்.
ம்.
ஒரு 6 மாசத்துல பேர் கூப்பிட்டா திரும்பும் குழந்தை.
ம்.
அதுலயுமே வந்து கூப்பிட்டா திரும்ப மாட்டேங்கிறான். 6 மாசம் ஆச்சு என் பேர் கூப்பிட்டா திரும்ப மாட்டேங்கிறான்.
ம்.
அவனுக்கு எது வேணும், ஒரு வயசு ஆயிடுச்சு எதுவுமே பேச மாட்டேங்கிறான். ஆனா பப்பப்ப மம்மம்மா இருந்தது இப்போ கொஞ்சம் கம்மியாயிருக்கு. எது வேணாலும் என் கையை இழுத்துட்டு போய் காமிக்கிறான் அப்படின்னும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். நார்மல் குழந்தைங்களும் கையை இழுத்து காமிப்பாங்க, ஆட்டிசம் குழந்தைங்களும் கையை இழுத்து காமிப்பாங்க, கூட்டிட்டு போய் காமிப்பாங்க.
ம். ம்.
ஆக்சுவலி 1 இயர் ஆச்சுன்னா குழந்தை பாயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணிடணும்.
ம்.
அதுக்கு என்ன தேவையோ கை நீட்டி கேட்க தொடங்கிடணும். அதுல லேக் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வந்து பிறக்கும் போதே அந்த ஜெனட்டிக் மியூட்டேஷனால ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆட்டிசம் இருக்கிற குழந்தைகள் சாதாரணமா இருக்கிற குழந்தைகள் மாதிரி ஒரு வாழ்க்கையை நடத்த முடியுமா மேம்?
ஓகே, ஸோ ஆட்டிசம் இருக்க குழந்தைங்கள் வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்குது, ப்ராப்ளம் மைல்டாக தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ ஏர்லி இன்டர்வென்ஷன் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து 2 வயசு முன்னாடியே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். நாங்கள் வந்து இன்டர்வென்ஷன் அப்படின்றது தெரப்பி தான்.
ம்.
ஸோ தெரப்பி, அது ஸ்பீச் தெரப்பியாக இருக்கட்டும், ஆக்குபேஷனல் தெரப்பியாக இருக்கட்டும். ஸோ அதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது அந்த குழந்தைங்க மைல்டாக இருக்கும்போது செட்டில் ஆகிடுவாங்க. நார்மல் சைல்டு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது.
இப்போ ஆட்டிசம் இருக்கிற குழந்தைகள் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி தான் பண்ணுவாங்களா? ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே எல்லாருமே ஒரே மாதிரி தான் பண்ணுவாங்களா, இல்லை ஒவ்வொருத்தருக்கும் சேஞ்சஸ் இருக்குமா மேம்?
ஓகே, ஆட்டிசம் அப்படின்றதே வந்து இப்போ டெர்மினாலஜி இல்லை.
ம்.
இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர்னு சொல்கிறாங்க. ஸ்பெக்ட்ரம் அப்படின்றது ஒரு பெரிய அம்ப்ரல்லா டேர்ம். நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கும். அதாவது ஒரு குழந்தை மாதிரியே இன்னொரு குழந்தை கண்டிப்பாக பண்ணாது.
ம்.
ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சில காமன் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ கான்டாக்ட் கண்டிப்பாக லேகிங்காக இருக்கும்.
ம்.
குழந்தை வந்து கொஞ்சம் கவனிக்காத மாதிரி இருக்கும். குழந்தை வந்து பேர் கூப்பிட்டா திரும்ப மாட்டேங்கிறான்.
ம்.
ரைம்ஸ் போடுறான் டக்குன்னு ஓடி வரான். அட ஒரு ஆடு பார்க்குறான் ஓடி வரான். பட் பேர் அத்தனை தடவை கூப்பிட்றேன் திரும்ப மாட்டேன் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் காமனாக இருக்கும்.
ம்.
அதை தவிர்த்து பிஹேவியர்ஸ் ஒவ்வொரு குழந்தை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில குழந்தை ஹேண்ட் ஃபிளாப்பிங் பண்ணும், சில குழந்தை எங்க வேக்கன் ஸ்கேன் சொல்லுவாங்க, ஒரு ஓரமாக சீலிங்கே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
இது மாதிரி ஒவ்வொரு பிஹேவியர்ஸ் மாறும் ஒவ்வொரு குழந்தைக்கு.
ம்.
பட் காமனாக பார்த்தீங்கன்னா ஐ கான்டாக்ட் லேகிங்காக இருக்கும், கொஞ்சம் துரு துருன்னு இருப்பாங்க. அதே மாதிரி நேம் கால் ரெஸ்பான்ஸ் இருக்காது, புரிதல் திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
மேம், இப்போ பொதுவாகவே ஒரு ப்ரெக்னன்சி இருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணுவாங்கல்ல, இப்போ எந்த ஒரு குறையும் இல்லாமல் என் குழந்தை இருக்கணும் அப்படின்னா அதில் ஆட்டிசம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு குழந்தை வேணும், ஆனால் இதுக்கு முன்னாடி எங்கள் தலைமுறையில் யாருக்கோ ஒருத்தருக்கு இருந்திருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக ஜெனட்டிக் கவுன்சிலிங் ஒன்று இருக்குது. ஸோ அதை பார்க்கணும்.
ம் ம்
அண்ட் ஆல்சோ நான் சொன்னேன் அந்த 20th மந்த், அதுவுமே உங்கள் கைனக்கிட்ட சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கணும்.
ம் ம். இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான உணவுகள்லாம் கொடுக்கணும் மேம்?
ஓகே, உணவு கட்டுப்பாடு பற்றி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா க்ளூட்டன் ஃப்ரீ, கேசின் ஃப்ரீ டயட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
க்ளூட்டன் அப்படின்னா வந்து இந்த வீட் ரிலேட்டடான ஃபுட்ஸ் கொடுக்கக்கூடாது.
ம்
கேசின்னா பால் சம்மந்தப்பட்ட உணவுகள் கொடுக்கக்கூடாது. ஸ்வீட்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம்.
ம்
இது பண்ணாலே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிட்டோன்னே என் குழந்தைக்கு மாறுதல் வருமா அப்படின்னா இல்லை.
ம்
அது வந்து ஒரு 8 மாதமாவது நீங்கள் மினிமம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ம் ம்
அதுவும் டிஃப்ரென்ஸ்னா எந்த விதத்தில் தெரியும்னா கொஞ்சம் துருதுருப்பு குறையும், கொஞ்சம் கவனிக்கிறான் அப்படின்ற இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் பார்ப்பாங்க.
ம். பூரணமா குணமடைய முடியுமா மேம்? ஆட்டிசத்துல இருந்து வாய்ப்பு இருக்கா?
ஓகே, ஒரு டெர்மினாலஜிஸ் இருக்குது, அது பேர் வந்து வர்ச்சுவல் ஆட்டிசம் சொல்லுவாங்க. ஸோ இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம் அப்படின்னா வந்து ஆட்டிசம் இல்லை அந்த குழந்தைங்களுக்கு, ஆட்டிசத்துக்கான ஃபீச்சர்ஸ் மட்டும் மிமிக் பண்ணுவாங்க. ப்ராப்பரான தெரப்பி கொடுத்தோம்னா ஒரு 3 to 6 மந்த்ஸ்லேயே அவங்க வந்து ரிப்பீட்டேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கேஜெட்ஸ் யூசேஜ் குறைச்சிக்கலாம். அம்மா ஃபர்ஸ்ட் கம்யூனிகேட்டிங் பார்ட்னராக மாறிட்டாலே 3 மாசத்துலேயே டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு.
ஓகே மேம், எதுவுமே வராம இருக்கணும் அப்படின்னா பேரண்ட்ஸோட சப்போர்ட்டிங் தான் இங்க முக்கியமா இருக்கு.
ஆமாம், எதுவுமே வரக்கூடாது அப்படின்னா நம்ம பழைய Method தான் ஃபாலோ பண்ணணும்.
ம். என்ன Method மேம்? கூட்டு குடும்பம்.
கூட்டு குடும்பம்ன்ற ஒரு விஷயம் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். இல்லை எங்களால் முடியல, எங்கள் சுச்சுவேஷனுக்காக நாங்கள் ஊர்லேருந்து இங்கே வந்து இருக்கோம் அப்படின்னா யாராவது ஒருத்தங்களாவது குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி குழந்தையோட பார்த்துக்கணும்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு டாக்டர் வந்து கூட்டு குடும்பமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன் மேம். ஏன்னா அது வந்து குறைஞ்சிருச்சு. பேசுறதுக்கு குழந்தை வளர்ப்புக்கு கூட்டு குடும்பமா இருக்கணும் அப்படின்றது அவசியம்னு சொல்றீங்க.
ஆமாம், அவசியம். ஏன்னா அதுவும் கூட்டு குடும்பமும் சந்தோஷமான கூட்டு குடும்பமாக இருக்கணும்.
இருக்கணும்.
ஸோ தாத்தா பாட்டி பேசணும் குழந்தை கூட. ஏன்னா பாட்டி டிவியை போட்டு விட்டுட்டு பாட்டி பாட்டுக்கு வேலை பார்த்தா வேலைக்கு ஆகாது.
ம்
ஸோ பழைய Method தான், பாட்டி குழந்தை கூட சொல்லி கொடுக்குறது, ஏதாவது கதை, சாப்பாடு.
ம்
இப்போ என் குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னா 2 முக்கியமான நேரம் இருக்குது.
ம் ம் ம்
ஒன்று சாப்பாடு டைம். சாப்பாடு டைம்ல குழந்தைக்கு ஃபோன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்லுவோம்ல, வெளியே கூட்டு போய் கதை சொல்றது, காக்காவை காமிக்கிறது, மாடை கூப்பிடுறது, இது மாதிரி நிறைய வேலைகள் பண்ணாலே பெட்டரா இருக்கும்.
ம் ம் ம்.
ஏன்னா ஒரு அம்மாக்கு ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது கண்டிப்பா ஒரு சாப்பாடு கொடுக்கணும், ஒரு மீல் டைம் அப்படின்றதே ஒரு 30 நிமிஷம் கிட்ட போயிடும். அந்த 30 நிமிஷம் வெறும் ஃபுட்டு மட்டும் ஊட்டல, அந்த குழந்தைக்கு அறிவுக்கான தேவையான விஷயங்களையும் நம்ம ஊட்டுறோம். ஸோ அந்த மீல் டைமை நீங்க ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணாலே பெட்டரா இருக்கும்.
மேம், இப்போ வந்து இந்த குழந்தைங்கள பாதுகாத்துக்கிறது இல்லை அவங்க கூடவே இருக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய அப்பா அம்மாக்கு எவ்வளோ ஒரு மென்டல் பாண்ட் இருக்கணும் அவங்க கூட?
ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஆக்சுவலி ஒரு பாயிண்ட் இப்போ என்ன ஆகுதுன்னா, எதா இருந்தாலும் ஆட்டிசம்னு சொல்லிடுறாங்க அப்படின்னு நம்மளும் நினைச்சுக்கிறோம்.
ம்.
கூகுளில் சர்ச் பண்ணால் அது நிறைய காமிக்குது, நம்ம ஆட்டிசம் நினைச்சுக்கிறோம்.
ம். ம்.
பட் ஆனால் ப்ராப்பரான டயக்னோஸ் எடுத்துக்கணும்.
ம்.
செகண்ட் வந்து எமோஷனலி ஸ்டெபிளாக இருக்கணும். அது ரொம்ப கஷ்டம், நான் ஈஸியாக சொல்லிடுறேன் உட்காந்துட்டு.
ம்.
பட் எமோஷனலி ஸ்டெபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் என்னன்னு யோசிக்கணும். நெக்ஸ்ட் தெரப்பி போகணுமா, தெரப்பி போய் நம்ம என்ன பண்ணணுன்றதை யோசிச்சாலே அதுக்கு எனக்கு கொஞ்சம் பெட்டராக ஆகிடும்.
ம்.
எவ்வளோ சிவியர் பாப்பாவாக இருந்தாலும் ப்ராப்பராக தெரப்பி கொடுத்தோன்னா பெட்டர்மெண்ட் ஆகும்.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் மைல்டு குழந்தைனா ஒரு 6 மாசத்துல ஒரு ரிப்பிட்டேஷன் வர தொடங்குது, அடுத்தடுத்து பேச தொடங்கிடுவாங்க.
ம்.
அதாவது தெரப்பி கொடுக்கும்போது பேச தொடங்கிடுவாங்க. இதுவே சிவியர் அப்படின்னாலே ஒரு 2 வருஷமாவது ஆகும் மினிமம் அந்த குழந்தை ரிப்பீட் பண்றதுக்கு. அதே மாதிரி இதுலேயும் அகெயின் கேட்டகரிஸ் இருக்கு, verbal autism, non verbal autism. அவங்க வந்து வேர்பலாக ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. சில பேர் வந்து வேர்பலாக ஆக முடியாது, அவங்க நான் வேர்பலாக இருப்பாங்க. அவங்க வந்து அதர் வே ஆஃப் கம்யூனிகேஷன் சொல்லுவோம், லைக் பெக்ஸ் போர்டு, அது மாதிரி டீச்சிங் மெத்தட்ஸ் கொஞ்சம் வேரி ஆகி சொல்லிக் கொடுக்க தொடங்குவாங்க.
இப்போ இந்த குழந்தைங்களுக்கு வந்து எஜுகேஷன்னா எப்படி மேம்?
இப்போ அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிள்ளைங்களை வந்து இன்க்ளூசிவ் எஜுகேஷன் சொல்லி எல்லா ஸ்கூல்ஸ்லையும் அட்மிஷன் கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு கம்பல்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வித் ஷேடோ டீச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க கூட ஒரு டீச்சர் இருந்து அந்த குழந்தைய கைட் பண்ணுவாங்க. இப்போ கவனம் இல்லாமல் இருக்கா அப்படின்னா எழுதுன்னு சொல்லி கொடுக்குறது.
ம்.
அந்த குழந்தைய வந்து பக்கத்தில் ஒரு ஷேடோ டீச்சர் அப்படின்னாலே அவங்களுக்கான நிழலாக இருந்து அவங்க வந்து உதவி செய்வாங்க.
ம். ம்.
அப்படி பண்ணும்போது குழந்தைங்க கொஞ்சம் நல்லாவே அகடமிக்ஸ் நல்லா இருக்க குழந்தைங்களும் இருக்காங்க.
ம். இப்போ வந்து இந்த தெரப்பின்னா கம்பல்சரி எவ்வளோ நாள் இருக்கும் மேம்?
ஓகே, எகெயின் அதுவுமே டிபெண்ட்ஸ் அப்பான் the severity தான்.
ம்.
இப்போ எந்த தெரப்பி சென்டர் நீங்கள் போனாலும் அவங்க எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை வந்து ஏஜ் அப்ராப்ரேட் வந்ததுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. என் குழந்தைய வந்து நான் 3 வயசுல கொண்டு போய் சேர்க்குறேங்க. அங்கே நான் பார்க்கும்போது என் குழந்தையோட புரிதல் திறன், பேசும் திறன் 1 வயசு தான் இருக்குது. ஆனால் என் குழந்தை இன்னும் அம்மா அப்பான்னு பேச தொடங்கல அப்படின்னும் போது அவங்க தெரப்பி எடுக்க தொடங்கினா அதிகபட்சம் ஒரு 3 வருஷம் ஆகிடும். அந்த குழந்தைக்கு ஒரு மாடரேட் லெவல் இருக்குது அப்படின்னா நியர்லி 2 to 3 வருஷம் ஆகும். அந்த குழந்தை வந்து 5 வயசு ஆகும்போது 5 வயசுக்கான ஸ்பீச் எடுத்துகிட்டு வரதுக்கு.
ம்.
3 வயசு கூட்டிட்டு போறேன், என் குழந்தைக்கு 1 வயசு தான் ஸ்பீச் இருக்குன்றாங்க. எகெயின் 2லேருந்து 3 வருஷம் நான் தெரப்பி கொடுக்குறேன். அப்போ என் குழந்தை வந்து எந்த ஏஜ்ல அவன் அப்போ இருக்கானோ அதே ஏஜ் ஸ்பீச் எடுத்துட்டு வரதுக்கு கண்டிப்பா 2லேருந்து 3 வருஷம் ஆயிடும்.
ஆயிடும்.
இதுல வந்து பேரண்டோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
பேரண்ட்டும் ஏன்னா தெரப்பி வந்து ஒரு 4 செவத்துக்குள்ள சொல்லி கொடுக்குற விஷயத்த இந்த பெரிய உலகத்துல அவங்க அப்ளை பண்ண வைக்கிறது தான் இருக்கிறதுலே கஷ்டம்.
ம். அவங்க வெளியே கூட்டு போகும்போது அவங்களுக்கே நம்மளோட குழந்தை வந்து ஒரு நார்மல் குழந்தை அந்த ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஆனா சுத்தி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமா பார்ப்பாங்க.
ஆமா
அதுவும் இருக்கு. அதுல இருந்து வர்றதே ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
அதுக்கே பேரண்ட்ஸ்க்கு வந்து நிறைய மன உறுதி வேணும்.
அது என்ன ஆகும் அப்படின்னா போக போக குழந்தைங்களும் அடாப்ட் பண்ண தொடங்கிப்பாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் டே நான் ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் நான் வந்து கோயில் கூட்டு போறேன் அப்படின்னா ஓடிக்கிட்டே இருக்கான், கத்திக்கிட்டே இருக்கான், காதுல கை வச்சுட்டு இருக்கான் அப்படின்பாங்க.
ம். ம். ம்.
பட் போக போக என்னன்னா ஒரு நாள் கூட்டிட்டு போனேன், என் குழந்தை ஒழுங்காவே பண்ணல அப்படின்னாலும் என்ன கூட்டிட்டு போக மாட்டேன்னு அவாய்ட் பண்ணாம ஹேபிச்சுவேட் பண்ண வைக்கணும்.
ம்.
ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஜஸ்ட் என்னடா கோயில் தானே, எல்லாரும் இருக்க தானே, நானும் போறேனே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அப்படி இருக்காது குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க வந்து அந்த ஸ்மெல் இருக்கும், திடீர்னு ஒரு பெல் சத்தம் கேட்கும், நிறைய இரைச்சல் இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க, அந்த என்விரான்மெண்ட் அதுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த குழந்தை ரொம்ப சென்சிட்டிவா இருந்தா இன்னும் பிரச்சனையா இருக்கும். அதுக்காக தான் அது காது மூடுறதோ, ஃப்ரஸ்ட்ரேஷன்ல ஓடுறதோ, இது மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க. பட் ஹேபிச்சுவேட் பண்ண பண்ண கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
கண்டிப்பா மேம்.
ஆட்டிசம் பற்றி நிறைய தெளிவான கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தீங்க மேம். ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சிருந்தேன், அதை நான் மறந்துட்டேன். என்னென்னா, உங்களோட ஒரு பழைய வீடியோ, பர்த்டே வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். ஸ்பீச் தெரப்பி கொடுத்த கிட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு உங்களுக்கு?
ஓகே, ஆக்சுவலி அது வந்து மார்ச் 16 நான் இங்கே இல்லை, நான் வந்து ஊரில் இருந்தேன்.
ம் ம்
எனக்கு இங்கே ஆல்மோஸ்ட் நிறைய ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பிள்ளைங்களை பேச வச்சு எடுத்திருக்காங்க. அதாவது நான் அது ஒவ்வொரு குழந்தையோட ஹிஸ்ட்ரி பார்க்கணும் அப்படின்னா நான் வேர்பல்ல இருந்து கிளாஸுக்கே வரமாட்டேன்னு சொன்ன குழந்தை எல்லாம் இருந்து இப்போ யார் வந்தாலும் இங்கே வந்து பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு போவாங்க.
ம்
ஸோ அந்த அளவுக்கான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் அவாய்டன்ஸ், எல்லா குழந்தையும் அழுகும், அழுகாத குழந்தை தான் எனக்கு தெரிஞ்சு பேசாது.
எதுவுமே
ஏன்னா குழந்தை தெரப்பி சென்டருக்கு போகும்போது அழுகணும். ஏன் அழுகணும்னா நம்ம அம்மா விட்டு பிரிச்சிருக்காங்களே, நம்ம அம்மா வருவாங்களா இல்லையா, அழுதா அம்மா உள்ள வந்துருவாங்க அப்படின்ற ஒரு அவாய்டன்ஸ்க்காக இருக்கும். புது இடம், இந்த அக்கா யாருன்னே தெரியலன்னா இந்த ரூம்ல போட்டு நம்மளை லாக் பண்ணியிருக்காங்களே அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருக்கும் அந்த குழந்தைக்கு. பட் ஆனால் போக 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 அந்த குழந்தை அடாப்ட் ஆகிக்கும். அதோட ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆக்சுவலி ஸ்பீச் தெரபிஸ்ட் அப்படின்றது வந்து நாங்கள் வந்து படிக்கும்போது வெறும் ஸ்பீச் தெரப்பி மட்டும் படிக்க மாட்டோம்.
ம்
We will also learn about audiology. So most of the audiologists கேட்டிங்க அப்படின்னா என்ன எய்ம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஆடியாலஜின்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்பீச் தெரப்பின்றது ஒரு ஃப்ரூட் பார்க்குறது, விவசாயி மாதிரி அது நெல் போட்டு அது வளர்ந்து பெருசாகி திரும்ப இன்னொன்று பார்க்கும்போது ரொம்ப லாங் டேர்ம் எடுக்கலாம். அதே மாதிரி தான் ஸ்பீச் தெரப்பியும். இன்னைக்கு வந்துட்டோன்னே குழந்தை பேசாது, அது ஒவ்வொரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டும் நமக்கு தெரியவே ஒரு 6 மாசமாவது ஆகும்.
ம்
ஸோ அப்படி என் குழந்தைங்கள்லாம் பேசி பர்த்டே விஷ் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
பார்க்கவே வந்து இப்போ புதுசாக நான் பார்க்குறேன்னா எனக்குமே அது வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா பேசவே தயங்குற ஒரு குழந்தை, அப்படியே பொறுமையாக பேசுகிற குழந்தை திடீர்னு நல்லா பேசி விஷ் பண்ணும்போது நல்ல பிளெஸிங்ஸ் மேம். அதனால விஷ் பண்ணணும்னு நினச்சேன் அதுக்கு.
ஓகே,
வெளியே வந்து நிறைய சர்டிஃபிகேட்லாம் பார்த்துருந்தேன், நிறைய கோர்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க அதை பேஸ் பண்ணி.
ஆமாம், நான் வந்து பிஎஸ்எல்பி ஃப்ரம், ஐ மீன் என்னோட under graduation from merit scholar Madras medical காலேஜில் முடித்தேன். அண்ட் நாங்கள் தான் ஃபஸ்ட் அவுட்கமிங் பேட்ச் மெட்ராஸ் மெடிக்கல் கவர்மெண்ட்டில் இந்த கோர்ஸ் தொடங்கினப்போ நாங்கள் தான் ஃபஸ்ட் அவுட்கமிங் பேட்ச்.
ம்
அதுக்கப்புறம் என்னோட போஸ்ட் கிராஜுவேஷன் வந்து எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜில் முடித்தேன்.
yes sir.
ஸோ அதெல்லாம் அங்கே இருக்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நான் கொஞ்சம் இடத்துல பண்ண இந்த ப்ரெசன்டேஷன்ஸு, அப்புறம் அட்டன் பண்ண சில ஒர்க் ஷாப்ஸோட certificates.
Okay ma'am. Ma'am நல்லா நிறைய பேசுனீங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஸ்பீச் தெரப்பி பற்றி, ஆட்டிசம் இல்லை குழந்தைங்களுக்காக இருக்கிற எல்லாத்த பற்றியும் தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி மேம்.
Thank you.